ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேசன் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாறு ஒன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றோம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொன்பதாம் தேதி பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் ஏஜு உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா இன்றைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி சபம் எல்லாருக்குமே ஒரே அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேற அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேவிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறாள் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது அதற்கப்பறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரையும் அதை தவிர வந்து ஸ்ரீசன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்து வருது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்போது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாந்தேதி அன்றைக்கி அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கி விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் எம்பாபாய் மாதிரி எல்லோரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிற அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்ட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சின்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாவுக்கு சக்தி அந்தரம் சூக்ஷமம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருக சீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கரபகவான் சுக்ர பகவான் இந்த மாதம் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்தில் அதாவது ஆவணி மாதத்தில் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் திக்பலம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்த இடையானால் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போய்டர் என்ன சார் இது அஞ்சாம் இடத்தில் போய் நீச்சப்பட்டு போயிடுறாரு அப்படின்னா கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருக்கார் அவரே வந்து சுக்கர பகவானை பார்க்குறார் அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் நீச்சப்பட்டு போயிடுறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ள சிறு சிறு பயங்கள் இருக்கும் இந்த பயங்கள் இருந்ததுனாலும் கவலைப்பட தேவையில்லை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ப புத்திரக்காரகனே வந்து புத்திரஸ்தானத்தை அஞ்சாம் இடத்தை பார்க்கறது உங்களுடைய ராசிநாதனம் அங்கே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது பொதுவாகவே நான் வந்து இந்த தமிழ் மாதங்கள் அதாவது பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக கேந்திரம் பெற்ற சூரிய பகவான்றதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் ஏற்றம் மட்டும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசி ராசியிலேயே குரு பகவான் தனித்த குருவாக இருக்கிறதுனால அதாவது இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா தனித்த குருவாக இருக்கிறதுனால கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் எல்லா விதமான விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கார் அதனால் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி செலவுகளை கொடுக்கக்கூடியவர் அவர் ரெண்டாம் இடத்தில் போய் உட்கார்றதுனால கண்டிப்பாக செலவுகள் அடி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் அவரே ரெண்டாம் அதிபதின்றதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த புத பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார் என்னிக்கின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலாம் இடத்துக்கு போகிறார் இதுவும் பெரிய ஏற்றமான விஷயமாக இருக்கும் ஏன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாக பார்த்த இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக இருக்குது உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் பார்க்குறார் பன்னெண்டாம் அதிபதி பார்க்கறது பெரிய விசேஷம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டேன்னா வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்க வாழ்களுக்கு திடீர் யோகங்கள் வந்து அதன் மூலியமாக வெளிநாடு பிராப்தி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழிலமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லுமே வக்கரகதியில் இருக்கார் இருந்தாலும் வக்கரகதியின் மூலியமாக உங்களுக்கு புதிய தொழில் ஏற்படும் இருந்தாலும் கீழே உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய கீழ்தட்டு மக்களுக்கு மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதுவும் வந்து இந்த சினி ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பிரச்சனைகள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்க இந்த மாதம் வந்து கேத்துவோட சம்பந்தத்தில் சுக்கரன் இருக்கிறதுனால தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகாதீங்க ஏதாவது உங்களுடைய பதவி புகழ் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானின் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை மென்டல் டிப்ரெஷன் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஏன்னா கேத்துவோட ராசிநாதன் சம்பந்தம் இருக்கிறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது இதை தவிர பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து ராகு பகவான் அது ஒரு பெரிய ஏற்றம் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அந்த ராகுவானுக்கு வீடு கொடுத்தவரும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதெல்லாத்தையும் தவிர பெரிய விசேஷம் என்னென்னா இந்த ரிஷவ ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு குரு பகவான் சமசப்தமத்தை பார்க்குறதும் உங்களுடைய சம சப்தமாதிபதி உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே இருக்கார் அதற்கப்பறம் ரெண்டாம் இடத்துக்கு போகிறதும் பெரிய ஏற்றம் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கை உண்டாகும் குடும்பம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குடும்ப வாழ்க்கை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் வரும் இது இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்ட் இந்த மாதம் கல்யாணம் கொதிந்தரும் கவலைப்பட வேண்டாம் தவிர பார்த்த இந்த மாதத்தில் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிறைய ஒரு ஏற்றம் இருக்கும் வெளியூர் வெளிநாடுன்னு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாம் மொத்தத்தில் பார்த்தாலேயா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த காலகட்டத்தில் சிறு சிறு முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி வைப்பது நல்லது அந்த சில நாட்கள் என்ன அப்படின்றது சந்திராஷ்டிரம நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் புது முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிநாடுல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை போக வண்ண வேண்டி இருந்தது ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரி பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லிப்பூ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்கோம் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சந்திராஷ்டிரமம் என்னிக்கு இருக்குது அப்படின்னா பதினஞ்சாந்தே பத்தொம்பதா பதினேழாம் தேதி அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வரப்போகிறது அதை தவிர பார்த்த இல்லையானால் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிலிருந்து பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் ப இந்த பதினொன்று ஒம்போதுலேருந்து பதிமூணு ஒம்போது இந்த ரெண்டு மூணு நாட்களில் ரெண்டே கால நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக உங்களுக்கு யாரும் ஜாமீன் கையெழுத்து போட்டுடாதீங்க பொதுவாகவே அது மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பேச்சில் நாவடக்கம் தேவை அது மட்டும் பார்த்துக்கோங்க செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால பேச்சு கொஞ்சம் தடிக்க வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் பார்த்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு ஆகக்கூடிய பாக்கியங்களும் உண்டு நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ அதை தவிர வந்து முந்திரி பாதாம் திராட்சை இந்த மா ஏலக்காய் இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்லக்கூடிய சுகந்தம் மிக்க ஃப்ரூட்ஸ் வாங்கி கொண்டு போய் அம்சே பண்ணிட்டு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும்